கல்கண்டு பால் சேர்த்துட்டு கல்கண்டு பால் பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு முதல் தண்ணியை கீழே விட்டுருங்க. ரெண்டாவதாக கழுவுற தண்ணியை பானையில் சேர்த்துக்குங்க. முதல் தண்ணி அழுக்காகவும் இருக்கும், தூசியாகவும் இருக்கும், அதனால் கீழே விட்டுருங்க. இப்போ மூணாவதாக ஒரு கழுவு கழுவிட்டு அதையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்துருங்க. பொங்க பானையில் விளிம்பளவுக்கு தான் இருக்கணும் தண்ணி, நிறையா ஊற்றிடாதீங்க. அது நல்லா நுரக்கூடி பொங்கல் நல்லா பொங்கி வரும். அப்போ உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு குலவை போட தெரிஞ்சவங்க குலவை போடுங்க, இல்லைன்னா பொங்கலோ பொங்கல்னு சொல்லிவிட்டு 3 தடவை அரிசியை சேர்த்துக்குங்க பானையில். இப்போ எக்ஸஸாக இருக்க தண்ணியை எடுத்துருங்க. ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியை எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்க அரிசியையும் அதோட சேர்த்துருங்க. நல்லா கொதி வந்து தண்ணி ஓரளவுக்கு இந்த மாதிரி வத்திரும். இந்த ஸ்டேஜில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு அதுவும் நல்லா வெந்து வரட்டும். வெந்து நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நல்லா மசிச்சு விடுங்க கரண்டியால். இந்த மாதிரி நல்லா வாயில் பட்டால் கரையிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுருங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் கல்கண்டு எடுத்திருக்கேன். டைமண்ட் கல்கண்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பெரிய கல்கண்டு கிடச்சாலும் நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏலக்காவும் சுகரும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும், திகட்டாமல் சாப்பிட்லாம். கொஞ்சமாக நெய் விட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் பொடி பொடியாக நறுக்குனது, முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து அதையும் அந்த பொங்கலோடு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா ஒன்று போல் எல்லா பக்கமும் நெய், முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் கலந்து வர்ற மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு படைச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.